ஆண்டவர் ஒரு காரியத்தை வலியுறுத்த சொல்லுகிறார். வேதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசியுங்கள் பார்க்கலாம். Genesis chapter eight.
பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரிக்காலமும்
பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளவும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒளிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார்.
பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார்.
அல்லேலூயா. என்ன சொன்னார் பாருங்க, விதைப்பும் அறுப்பும் சீதனமும் அடுத்து உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒளிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். இங்க இருக்கிறவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்ல சொல்றாரு, நம்முடைய வாழ்க்கையில விதைப்பும் அறுப்பும் ஒளிவதில்லை. ஓ வாழ்க்கையில நீ விதைத்தால் நீ அறுப்பா என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனா இன்னைக்கு அநேகர் விதைப்பதே இல்லை, விதைக்காமல் அறுவடையை மட்டும் எதிர்பார்க்கிறார்கள். இப்ப நீங்க விதைத்திருக்கிறீங்களா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதான் இப்ப முக்கியமான கேள்வி. நான் விதைத்திருக்கிறேனா? விதைத்தால் அறுப்பேன், அதான் கன்ஃபார்ம். எப்படி விதைக்கிறேன்? வேத வசனத்தை தியானம் பண்ணி ஜெபம் பண்ணுவதின் மூலம் என் ஆத்துமாவில் நான் விதைக்க வேண்டும். என்ன செய்யணுங்க? என் ஆத்துமால என்ன செய்யணும்? வேதத்தை தியானம் பண்ணி என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணி நிரப்பணும். நிரப்பினால் கண்டிப்பாக அறுவடை பார்க்க முடியும். நல்லா கவனிங்க, உங்க வாழ்க்கையில கடந்த காலம் தோல்விகள், கடந்த கால ஏமாற்றங்கள், கடந்த கால பாவங்கள், கடந்த கால பிரச்சனைகள், இதை நீங்கள் இப்பொழுது நிகழ்காலத்தில் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்க வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா மோசமாக தான் இருக்கும். உங்க நிகழ்காலம் மோசமா இருக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? வேற யாரும் கிடையாது, நீதான். உன் கடந்த கால தோல்விகளை நீ நிறைய உன் மைண்டிலையும் உன் இருதயத்தில் விதைச்சு வச்சிருக்கிற. உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னா ஆசீர்வாதத்தை விதைக்கணும், வேதத்தை தியானம் பண்ணி ஜெபிக்கணும். அல்லேலூயா. எதை தியானம் பண்ணி ஜெபிக்கணுங்க? வேதத்தை தியானம் பண்ணி என்ன செய்யணும்? தியானம் பண்ணா மட்டும் போதாது, என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ரொம்ப அவசியம். ஆண்டவர் சொல்லுகிறார், இங்க இருக்கிறவங்களை பார்த்து, நீ விதைப்பா என்றால் விதைப்பும் அறுப்பும் ஒளிவதில்லை. உலகத்துக்கு வேணா ஒளியலாம், உலகத்துக்கு அது இருண்ட காலம். ஆனா ஓ வாழ்க்கையில நீ என்னுடைய சத்தத்தை கேட்டு என் சித்தத்தின்படி வேதத்தை நிரப்பி ஜெபம் பண்ணுவாய் என்றால் உன் வாழ்க்கையில விதைப்பும் அறுப்பும் வாழ்நாள் முழுதும் ஒளிவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
தேவ பிள்ளையே, உன் தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்குது? உன் வாழ்க்கையில் அனுதினம் வேதத்தை நிரப்புறையா? வேதத்தை விதைக்கிறையா? விதைத்தால் உன் வருங்காலம் கண்டிப்பா ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. ஐயா, உங்க வருங்காலம் ஆசீர்வாதமா இருக்குன்னா நிகழ்காலத்தில் நல்லதை விதைக்கணும். என்னத்தை விதைக்கிறீங்க? நல்லதை என்ன செய்யணும்? சிலர் சொல்றது என்ன தெரியுமா? நான் எதையுமே விதைக்கிறதே இல்லை. என்ன செய்யறது இல்லை? விதைப்பா அப்படின்னா என்னது பாஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்களா? வேத வசனத்தை தியானம் பண்ணி இருதயத்தை மைண்டு என்ன செய்யணும்? நிரப்பணும். அதுக்கு பேர் தான் என்னது தெரியுமா? விதைப்பு. நல்லா கவனிக்கணும். நீங்கள் ரட்சிக்கப்படுறீங்க, நீங்கள் அபிஷேகம் படுறீங்க, அது உங்கள் ஆவியை கர்த்தர் நிரப்புகிறார். ஆனால் உங்கள் ஆத்துமால எந்த மாற்றம் கிடையாது. உன் ஆத்துமால மாற்றம் வந்தால் தான் உன் பிராக்டிக்கல் லைஃப்பில் மாற்றம் வரும். உன்னை கொண்டு கர்த்தர் கிரியை செய்ய முடியும். உன்னை கொண்டு கர்த்தர் கிரியை செய்யணும் அப்படின்னா உன் ஆத்துமால நீ தான் விதைக்கணும். யார் தான் விதைக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க, யார் தான் விதைக்கணும்? நீங்கள் என்ன விதைக்கிறீங்க? என்ன விதைக்கிறோம் பஸ்? எங்கள் சொந்த கதை சோ கதை வேணால் நாங்கள் என்ன செய்வோம்? விதைத்து கொண்டே இருப்போம். என்ன கதையை விதைப்போம்? எந்த கதையை விதைப்போம்? சொந்த கதை, சோக கதை வேணால் விதைப்போம், அல்லது உலகத்து கதையை விதைப்போம். இல்லாவிட்டால் நாங்கள் விதைப்பதே இல்லை. விதைக்காவிட்டால் என்ன முளைக்கும் சொல்லுங்க? என்ன முளைக்கும்? இப்போ நீ லொல்லு புல்லு லொல்லு புல்லு லொல்லு புல்லுன்னு சொல்றீல, ஏன் லொல்லு புல்லுன்னு சொல்ற? உன் உள்ளத்துல என்ன விதைச்சிருக்குது சொல்லுங்க சார்? விதைச்சேதான் இருக்கிறீங்க. சத்தியம் மாறாது. மனிதன் எதை விதைக்கிறானோ அதை என்ன செய்வான்? அறுப்பான். தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்துக்குரிய காரியங்களை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவிக்குரிய காரியங்களை அறுப்பான். தேவ பிள்ளையை கர்த்தர் உனக்கு இன்னைக்கு ஆலோசனை சொல்றாரு, சத்தியத்தை விதை. சத்தியத்தை விதைத்தால் நீ அறுவடை செய்வாய். அல்லேலூயா. இப்போ விதைக்கிறதுல பலன் பார்க்கணும் அப்படின்னா உடனே பலனை பார்க்க முடியாது, உடனே விடுதலை பார்க்கலாம். இப்போ நீங்கள் போய் ஒரு லேண்டில் போய் கோதுமை மணியை விதைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கோதுமை ரெண்டு நாள் மூணு நாளில் துளிர் விடும். ரெண்டு நாள் மூணு நாளில் என்ன விடும்? துளிர் விடும். ஆனால் அந்த கோதுமையை நம்ம மணிகளை பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து சீக்கிரமாக ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் விளைய முடிச்சிடறாங்க. ஆனால் ஒரு நல்ல கோதுமை அப்படின்னா ஆறு மாதம் விளைஞ்சா அது ஒரிஜினல். அல்லேலூயா. அது என்னதுங்க? ஒரிஜினல். இந்த சிக்ஸ் மந்தாவது ஆகும். அந்த கோதுமை மர ம இதை என்ன செய்யணும்? நல்லா தண்ணி ஊற்றி உரம் போட்டு வேலி அடைத்து மாடு ஆடு வந்து திங்கிராமல் என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். பாதுகாத்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு ஆவியானவர் ஆலோசனை கொடுக்கிறார். இப்பயே நல்லதை விதைங்க. விதைச்சிங்கன்னா பெரிய ஆளாக வரும்போது சரியானதை என்ன செய்வீங்க? சரியானதை என்ன செய்வீங்க? அறுப்பீங்க. ஐயா நான் ஒன்றுமே விதைக்கலைன்னா ஒன்றுமே உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய முடியாது. எழுதி வச்சுக்கோ. உன்னை கொண்டு கர்த்தர் செய்யணும்னா உனக்குள்ளே என்ன இருக்கணும்? சத்தியத்தை விதைக்கணும். என் வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆயிரம் மடங்கு எதிர்பார்க்குறேன். எந்த காரியம் வந்தாலும் இந்த தௌசண்ட் இன்க்ரீஸ். எத்தனை மடங்கு? எத்தனை மடங்கு சொல்லுங்க? ஆண்டவர் பெந்தேகோஸ்து நாளில் அபிஷேகத்தை ஊற்றினார். நான் ஆண்டவர் கேட்குறது தெரியுமா? ஊற்றுனீங்கல்ல, அந்த அபிஷேகம் எனக்கு ஆயிரம் மடங்கு வேணும். எத்தனை மடங்கு வேணும்? கர்த்தர் தருவாரா தரமாட்டாரா சொல்லுங்கய்யா? அவன் வாஞ்சி இருந்தால் தானே தருவார்.
ஒரு வாஞ்சியும் கிடையாது. பத்தோடு ஒன்று பதினொன்றுன்னு இருந்தீங்கன்னா ஒன்றுமே என்ன செய்யாது, நடக்காது. அல்லேலூயா. அதனால் இங்கே இருக்கிற மக்களுக்கு கர்த்தர் ஆலோசனை சொல்கிறார், விதையுங்கள் அறுப்பீர்கள். என்ன செய்வீர்கள்? வேதத்தை தியானிப்பதின் மூலம், ஜெபிப்பதின் மூலம் அனுதினம் விதைங்க. விதைத்து பொறுமையாக காத்திருங்க. என்ன செய்யுங்க? விதைத்து என்ன செய்யணும்? பொறுமையாக காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கர்த்தர் சொல்கிறாரு, அந்நிய கண்கள் அல்ல உன் கண்கள் காணும்படி உனக்கு முன்பாக நான் அதை நிலை நிறுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. நீங்கள் விதைக்கணும். அல்லேலூயா. அதனால் விதைங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம். சரி.